ஃப்ரெண்ட்ஸ், சித்திரை திருவிழானாலே மதுரையெல்லாம் திருவிழா கோலம் போன்றிருக்கும். இங்கே பாருங்கள், வைகை ஆற்றுல தண்ணி திறந்து விட்டுட்டாங்க. அழகர் நாளைக்கு ஆற்றுல இறங்குறதுனால கண்ணாடி மாதிரி வைகை ஆற்றுல தண்ணி பாஞ்சு ஓடிட்டுருக்கு. ஜனங்கள்லாம் நாளைக்கு வந்து இந்த வைகை ஆற்றுல குளிச்சுட்டு அழகர் ஆற்றுல இறங்குற அந்த சுப நிகழ்ச்சியை பார்க்குறதுக்காக இன்றைக்கி இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்கிற இடம் நாளைக்கெல்லாம் அவ்வளோ ஒரு ஜனங்களால் நிறைஞ்சி வழியும். அந்த அளவுக்கு பெருமாள் தரிசனத்துக்காக வெளியூர் உள்ளூர்ல இருந்தெல்லாம் ஜனங்க வந்து குமிஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான சுபமான நிகழ்ச்சி நாளைக்கு நடக்க போகுது. சித்திரை திருவிழா கொண்டாட்டம்னாலே அழகர் அழகர் மலையிலிருந்து மதுரையில் எல்லாருமே அழகரை வந்து அழகு மலையான்னு சொல்லுவாங்க. அழகு மலையான் அங்கேருந்து மலையிலேருந்து இங்கே வராரு. அழகர் கோயிலிருந்து மதுரைக்குள்ளே வந்து நமக்காக வைகை ஆற்றுல இறங்கி தரிசனம் கொடுப்பாரு. அந்த அளவுக்கு விசேஷமான சுப நிகழ்ச்சி நாளைக்கு சிறப்பாக நடப் நடக்குது. இன்றைக்கே மக்கள் எல்லாமே அவர் இன்றைக்கே கிளம்பி வந்துட்டதுனால அங்கே எல்லாமே அவருக்கு அங்கங்கே மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துலெல்லாம் அவருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்துட்ருக்காங்க. கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு மண்டபத்துலேயும் அவரை பார்க்குறதுக்காக, அவர் தரிசனத்துக்காக ஒவ்வொரு இடத்துலையுமே மக்கள் நிறைஞ்சு இருந்துகிட்ருக்காங்க. மதுரையே திருவிழா கோலம் பூண்டு இருக்குது. அழகருக்கு சிறப்பான வரவேற்பு கொடுத்து ஒவ்வொரு மண்டபத்துலேயும் அவர் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் அடுத்த மண்டபத்துக்கு போயிடுவார். இந்த மாதிரி அந்த காலத்திலேயே நிறைய மண்டபங்கள்லாம் அழகர் வந்து தங்குறதுக்காகவே கட்டி வச்சுருக்காங்க. அந்த இடத்துலெல்லாம் மக்களுக்காக தரிசனம் கொடுப்பார் அழகர் பெருமாள். விசேஷமான இந்த சுப நிகழ்ச்சி இன்னைக்கு ஒரு பத்து நாள் சிறப்பாக நடக்கும். அவர் அழகர் ஊருக்குள்ளே மதுரைக்குள்ளே வந்துட்டாருன்னா இன்னும் எல்லாருக்குமே கொண்டாட்டமாக இருக்கும். சிறப்பாக அந்த அவர் கூடவே அவங்க எதையுமே பற்றி யோசிக்காமல் அழகர் கூடவே அவர் எங்கெங்கே தங்கியிருக்காரோ அந்த இடத்துலெல்லாம் போய் அவர் தரிசனம் பண்ணுறதுக்காக மக்கள் கூடவே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு மக்கள்கூட்டம் நிறைஞ்சி வழிஞ்சிட்ருக்கோம். சிறப்பாக அவரோட தரிசனம் கிடைக்கணும், அவர் நம்ம வேண்டுதல்லாம் நிறைவேறணும். இந்த வருஷம் வேண்டிக்கிட்டால் அடுத்த வருஷம் நிச்சயம் அது நிறைவேறும். குழந்தைக்கு முடி எடுக்கணும், நான் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க, குழந்தைக்கு முடி இறக்குறேன்னு வேண்டிக்கிட்டு சிலவங்க கோயில்லவே அங்கே வைகை ஆற்றுலவே முடி இறக்குற வைபவம்லாம் நடக்கும், சிறப்பாக நடக்கும். அந்த அளவுக்கு வேண்டுதல் உடனே நிறைவேறும். முக்கியமாக கல்யாணம் அந்த மாதிரியெல்லாம் வேண்டிக்கிட்டு மறு வருஷத்துக்குள்ளே அதெல்லாம் நடக்கும்னு சொல்லி மக்கள் நம்பிக்கையாக சொல்கிறாங்க. அதனால தான் அவரை தேடி இந்த அளவுக்கு கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மண்டபத்துலேயுமே எங்கே பார்த்தாலுமே கூட்டம் நிறைஞ்சி வழிஞ்சிட்ருக்கும். அந்த அளவுக்கு அழகர் தரிசனத்துக்காக மக்கள் கூடவே இருந்துகிட்ருப்பாங்க. மதுரையிலேருந்து அழகு மலையிலேருந்து மதுரைக்கு வந்திருக்கிறதுனால அவர் அழகர் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணி அவர் நம்ம வேண்டுதல்லாம் நிறைவேறணும், அவர் அவர்கிட்ட நாம் வச்ச கோரிக்கையெல்லாம் நிறைவேறணும் நம்பிக்கையாக அவர் கூடவே மக்கள் கூடவே வந்து இருந்து அவர் தரிசனத்துக்காக தவம்.